வணக்கம். இன்றைய வகுப்பில் உவமைக் கவிஞர் சுரதா அவர்கள் எழுதிய தமிழில் பெயரிடுங்கள் என்ற கவிதையிலிருந்து சில வரிகளை பார்க்க இருக்கின்றோம். கவிஞர் சுரதா அவர்கள் கவிஞர் பாரதிதாசன் மீது கொண்ட பற்றின் காரணமாக சுப்புரத்தினதாசன் என்று தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டவர். அதன் சுருக்கமாகவே நாம் சுரதா என்று அழைக்கின்றோம். இவர் உவமை கவிஞர் என்று சிறப்பித்து கூறப்படுகிறார். சுவரும் சுண்ணாம்பும், தேன்மழை, துறைமுகம் போன்ற அற்புதமான படைப்புகளுக்கு சொந்தக்காரர். அவர் தன்னுடைய தமிழில் பெயரிடுங்கள் என்ற கவிதையின் மூலமாக குழந்தைகளுக்கு மக்கள் தமிழில் பெயரிட வேண்டும் என்ற ஒரு கருத்தை வலியுறுத்துகின்றார். அதன் முன்னதான வரிகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். வயலிடுதல் பயிராகும் குவிந்திருக்கும், வானிடுதல் ஏழு நிறம் கொண்ட வில்லாம், இயலிடுதல் பெரும்புலவர் செயற்கையாகும், ஏறிடுதல் வயல் உழவர் கடமையாகும், புயலிடுதல் பருவத்தின் வேலையாகும், புகழிடுதல் மேலோரின் நிகழ்ச்சியாகும், மயிலிடுதல் ஒன்றுண்டாம் அதுதான் முட்டை, மாந்தரிடுதல் முதன் முதலில் பெயரே ஆகும். அதாவது வயலிடுதல் பயிராகும், வயலிலே இடப்படக்கூடியது பயிராகும். வயலானது நிலத்திலே பயிர்களை இடுகின்றது. குவிந்திருக்கும் வானம், வானம் குவிந்திருக்கக்கூடிய கீழ்நோக்கி பறந்திருக்கக்கூடிய இந்த வானமானது ஏழு நிறங்கள் கொண்ட வானவில்லை இடுகின்றதாம். இயலிடுதல், அதாவது இயற்தமிழ் இடுதல் என்பது பெரும் புலவர்கள் செயற்கையாகும். இயற்தமிழானது பெரும் புலவர்களை கொண்டு செயற்கையான கவிதைகளை இடுகின்றதாம். ஏறிடுதல் வயல் உழவர் கடமையாகும். வயல்வெளியிலே உழவர்களினுடைய கடமை என்ன என்றால் ஏரை இடுதல். அவர்கள் விவசாயம் செய்கின்றார்கள் அல்லவா, அதைத்தான் ஏர் இடுகின்றார்கள் என்று கூறுகின்றார். புயலிடுதல் பருவத்தின் வேலையாகும். ஒவ்வொரு பருவத்திலும் இயற்கை சூழலானது ஒவ்வொரு மாதிரி அமையும் அல்லவா, அதுபோல புயலும் ஒரு காலகட்டத்திலே வரக்கூடியதுதான். சில ஆடி மாதங்களில் காற்று வருகிறது என்று சொல்வோம் அல்லவா, அதுபோல இயற்கை பருவத்திலே புயல் காற்று வரக்கூடியதும் ஒரு வேலையாக பருவத்தின் வேலையாக அமைகிறது என்கிறார். புகழிடுதல் மேலோரின் நிகழ்ச்சியாகும். புகழிடுதல் என்பது புகழுடையவர்களாக இருப்பதோ அல்லது மற்றவர்களை புகழ்ந்து சொல்லி உற்சாகப்படுத்துவதோ மேலோர்களாகிய அறிவில் உயர்ந்தவர்களாகிய கற்றோர்களுடைய நிகழ்ச்சியாக இருக்கின்றது. மயிலிடுதல் ஒன்றுண்டாம் அதுதான் முட்டை. பாருங்கள், இயற்கையாகவும் செயற்கையாகவும் பல இடுதல்களை சொல்லி வந்த அவர் மயில் ஒன்றை இடுகின்றது அதுதான் முட்டை என்கிறார். மாந்தரிடுதல் ஒன்றுண்டாம், அதாவது இயற்கையாகவோ செயற்கையாகவோ நடந்து வரும் நிகழ்ச்சிகளை சொல்லி இறுதியாக மனிதர்களும் ஒன்றை இடுகின்றோம் அதுதான் பெயர் என்கிறார். அப்படிப்பட்ட இயற்கையான அல்லது இந்த உலகத்தில் நம்மை அறிமுகப்படுத்தக்கூடிய நமது அடையாளமாக இருக்கக்கூடிய பெயர்களை நாம் தமிழிலே இட வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். அதற்கு அவர் முன்னதாக கூறிய இந்த தொகுப்பு வரிகளைத்தான் நாம் இந்த வகுப்பிலே பார்த்திருக்கின்றோம். நன்றி.